சீமானிட்ட கட்டளை பேனர்களை கழற்றி வீசிய தம்பிகள், இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சி திரையரங்கை முற்றுகையிட்டு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. இது திருச்சி, மதுரை, தருமபுரி அப்படின்னு மதுரவாயில் சென்னையிலேருந்து கவுண்டம்பாளையம், கோவைன்னு எக்கச்சக்க இடங்கள், இங்கே அங்கெல்லாம் சொல்ல முடியாது. எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிங்டம் அப்படிங்கிற இந்த திரைப்படம் வெளியாயிருக்கோ அங்கே எல்லா இடங்களிலுமே நாம் தமிழர் கட்சி திரையரங்கு முற்றுகை போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஈழ உறவுகளுடைய அந்த விடுதலை போராட்டத்தை ஏற்கனவே எப்படியாவது அதை நீர்த்து விட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா வகையிலும் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பல வேலைகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது வெறும் அரசியல் ஆதாயத்திற்காக செய்வது போல சித்தரித்து உண்மையாகவே யாரெல்லாம் வந்து முதலில் இந்த போராட்டத்திற்கு உறுதுணையாக இருந்தார்களோ அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கையை கைவிட்டு போகிற மாதிரி அதற்கு எதிராக பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இந்த நேரத்தை பயன்படுத்தி தொடர்ச்சியாக ஈழ உறவுகளுக்கு எதிராகவே படங்களை இங்கே வெளியிடுவது செய்கிறாங்க. அதற்கு யாருமே வந்து பார்த்திங்கன்னா எதிராக குரல் எழுப்புவதில்லை. முதல் ஆளாக நாம் தமிழர் கட்சி குரல் எழுப்பிய பிறகு உடனே வைகோ அவர்களும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. வேறு வழி இல்லாமல் இப்படி ஒரு விஷயத்தை அவங்க செய்கிறாங்க. ஆனாலும் கண்டனம் இட்டதற்கு அவருக்கு நன்றி நம்ம சொல்லி ஆகணும். அதே நேரம் மற்றவர்கள் எக்கச்சக்க பேர் வந்து நாங்கள் அதை செய்தோம், அவர்களுக்காக இதை கொடுத்தோம் அப்படின்னு என்னென்னவோ பேசினவங்களாம் வாய் கூட திறக்க மாட்டுறாங்க. அப்படி என்னதான் அவர்களுக்கு அந்த திமுக அள்ளி கொடுக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. உண்மையை சொல்ல போனால் திமுகவே இதற்கு கண்டனம் தெரிவிக்கணும். ஆனால் அவர்களும் இது சம்பந்தமாக பேச மாட்டாங்கங்கிறது புரியுது. ஆனால் தோழமையில் இருக்கக்கூடிய அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா இது செய்யலைங்கிறது தான் மிகப்பெரிய வருத்தமாக பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி செய்திருக்கிற இந்த மாபெரும் சம்பவம், அங்கே இருக்கக்கூடிய அத்தனை தியேட்டர் உரிமையாளர்களும் இனி இந்த திரைப்படத்தை வெளியிட மாட்டோம்னு சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி உறவுகள் அதுக்கப்புறம் எதுக்கு அந்த பேனருன்னு சொல்லிட்டு பேனர் கிழிச்சு போய் குப்பையில் போடுற அந்த காணொலிகள்லாம் இணையத்தில் அதிகமாக வைரலாக்கப்பட்டு வருகிறது.